Unai thinam தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. Unai thinam தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே. உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே. கனை தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலிதன் உளையின கதித்தடர்ந்தறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனை தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலிதன் உளையின கதித்தடந்தறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கலக்குறுஞ்செயல் ஒளிவர அழிவுறு கருத்து நைந்தல முறு பொழுதளவை கொள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறுஞ்செயல் ஒளிவர அழிவுறு கருத்து நைந்தல் முறு பொழுதளவை கொள் கணத்தில் என் பய மரமயில் முதுகினில் வருவாயே. வினை தலந்தனில் அலகைகள் குதி கொள விழுக்குடைந்து மெய் உகுதசை கழுகுன விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. வினை தலந்தனில் அலகைகள் குதி கொள விழுக்குடைந்து மெய் உகுதசை கழுகுன விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பையில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுளு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பையில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுளு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினந்தினஞ்சதுர்மறை முனிமுறை கொடு புனர்ச்சொரிந்தலர் பொதிய வினவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினந்தினஞ்சதுர்மறை முனிமுறை கொடு புனர்ச்சொரிந்தலர் பொதிய வினவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே.
தெனந்தன என வரியளினர் தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. தெனத்தனந்தன என வரியளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே.